வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் நான்காம் பகுதியில் இன்று நாம் மிகவும் பிரபலமான ஒரு கதையை பார்க்கப் போகிறோம். அது சகுந்தலனின் வாழ்க்கை, கிங் துஷ்யந்தனுடன் ஏற்பட்ட சம்பவங்கள் மற்றும் அவர்களுடைய மகன் பரதன் பிறந்த கதை. இந்த கதை இந்திய வரலாற்றின் மிக முக்கியமான அத்தியாயமாக கருதப்படுகிறது. கடந்த பகுதியில் பாண்டவர்கள் கௌரவர்களின் சந்திரவம்ச மூதாதையரான புரு மற்றும் யாதவ குல முன்னோரான யதுவின் கதை வரை நாம் அறிந்தோம். இன்றைய பகுதியில் சகுந்தலை துஷ்யந்தனின் வாழ்க்கையையும் பரதனின் பிறப்பையும் நமக்கு சொல்கிறார். சகுந்தலையின் பிறப்பு. மன்னன் புருவுக்கு ஒரு சில தலைமுறைக்குப் பிறகு விஸ்வாமித்ரர் என்று அழைக்கப்படும் கௌசிகன் அரசனாகிறான். ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் இருக்கும் சக்தியை பார்த்து அவர்கள் முன் அரசனது பலம் ஒன்றுமில்லை என்பதை உணர்கிறான். அரசனாக பிறந்தாலும் தானும் முனிவனாக வேண்டும் என முடிவு செய்து காட்டுக்குள் சென்று தவம் செய்யத் துவங்கினார். கௌசிகன் தவத்தில் ஈடுபடும் தீவிரத்தை பார்த்த இந்திரனுக்கு அவர் இலக்கை அடைந்தால் தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம் வந்தது. எனவே மாயவலை வீச தனது அப்சர கன்னிகைகளில் இருந்து மேனகையை அனுப்புகிறான். மேனகையின் ஒரே நோக்கம் விஸ்வாமித்ரரின் தவத்தை கலைத்து சாதனாவை தடுப்பதே. தனது முயற்சியில் வெற்றி பெறும் மேனகை ஒரு பெண் குழந்தைக்கு தாயாகிறாள். சில காலத்திற்குப் பிறகு தனது சாதனாவின் மூலம் அடைந்த அனைத்தையும் கவனமின்றி இழந்துவிட்டதை உணர்கிறார் விஸ்வாமித்ரர். கோபமடைந்து குழந்தையும் தாயையும் அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறுகிறார். அப்சர கன்னிகையான மேனகை தான் பூமிக்கு வந்த நோக்கம் முடிந்ததால் திரும்ப முடிவு செய்கிறாள். குழந்தையை பார்த்து கொள்ள அதன் தந்தையும் விரும்பாததால் மாலினி நதிக்கரையில் குழந்தையை தனியே விட்டுவிட்டு கிளம்புகிறாள். கௌசிகன் தவத்தில் ஈடுபடும் தீவிரத்தை பார்த்த இந்திரனுக்கு அவர் இலக்கை அடைந்தால் தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம் வந்தது. எனவே மாயவலை வீச தனது அப்சர கன்னிகைகளிலிருந்து மேனகையை அனுப்புகிறான். மேனகையின் ஒரே நோக்கம் விஸ்வாமித்ரரின் தவத்தை கலைத்து சாதனாவை தடுப்பதே. தனது முயற்சியில் வெற்றி பெறும் மேனகை ஒரு பெண் குழந்தைக்கு தாயாகிறாள். சில காலத்திற்குப் பிறகு தனது சாதனாவின் மூலம் அடைந்த அனைத்தையும் கவனமின்றி இழந்துவிட்டதை உணர்கிறார் விஸ்வாமித்ரர். கோபமடைந்து குழந்தையையும் தாயையும் அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறுகிறார். அப்சர கன்னிகையான மேனகை தான் பூமிக்கு வந்த நோக்கம் முடிந்ததால் திரும்ப முடிவு செய்கிறாள். குழந்தையை பார்த்து கொள்ள அதன் தந்தையும் விரும்பாததால் மாலினி நதிக்கரையில் குழந்தையை தனியே விட்டுவிட்டு கிளம்புகிறாள்.
தனியாக நதிக்கரையில் இருந்த குழந்தையை அங்கே வசித்த ஷாங்குன் பறவைகள் மற்ற உயிரினங்களிடமிருந்து பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ளத் துவங்கின. ஒரு நாள் அந்த வழியாக வந்த கண்வ முனிவர் ஒரு பச்சிளம் குழந்தையை ஷாங்குன் பறவைகள் கவனித்துக் கொள்ளும் விசித்திரத்தை பார்த்தார். குழந்தையை எடுத்துக்கொண்டு தனது ஆசிரமத்தில் வைத்து வளர்க்கத் துவங்கினார். ஷாங்குன் பறவைகள் குழந்தையை பாதுகாத்து வந்ததால் சகுந்தலை என்று பெயரிட்டார். காலம் உருண்டோட அழகான இளம் பெண்ணாக வளர்கிறாள் சகுந்தலை. ஒரு நாள் மன்னன் துஷ்யந்தன் போருக்கு கிளம்பினான். போர் முடிந்து திரும்பும் வழியில் தனது வீரர்களின் உணவுக்காக அருகிலிருந்த காட்டுக்குள் புகுந்து கண்ணில் பட்ட எல்லா மிருகங்களையும் வேட்டையாடினான். அப்போது ஒரு பெரிய ஆண்மான் கண்ணில் பட்டது. அதன் மீதும் அம்பை எய்தான். அம்பு இலக்கை அடைந்தாலும் காயத்துடன் மான் தப்பி ஓடியது. துரத்திச் சென்ற துஷ்யந்தன் சகுந்தலையின் கரங்களில் அந்த மான் தஞ்சம் புகுவதே பார்க்கிறான். சகுந்தலை தனது வளர்ப்பு மானுக்கு ஏற்பட்ட காயத்தை பெரும் கருணையுடன் கவனித்து சிகிச்சை செய்கிறாள். இதை பார்க்கும் துஷ்யந்தன் சகுந்தலையின் மீது காதல் கொண்டு அங்கேயே சில காலம் தங்குகிறான். கண்வ முனிவரின் அனுமதியுடன் சகுந்தலையை திருமணமும் செய்து கொள்கிறான். காட்டின் எல்லையில் தங்கள் அரசனுக்காக படைவீரர்கள் காத்திருக்கிறார்கள். எனவே துஷ்யந்தன் விடைபெற வேண்டிய நிலை வருகிறது. சகுந்தலையிடம் தனது தேசத்திற்கு சென்று சூழ்நிலையை சரி செய்து வருவதாக உறுதி கூறுகிறான் துஷ்யந்தன். தன் நினைவாகவும் தங்கள் திருமணத்தை உறுதி செய்யும் விதமாகவும் தனது அரச முத்திரை பதிந்த ஒரு மோதிரத்தை சகுந்தலையின் விரலில் அணிவிக்கிறான். இயற்கையாகவே அது சரியாக பொருந்தவில்லை. உனக்காக மீண்டும் வருவேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறான் துஷ்யந்தன். காட்டில் வாழ்ந்தவள் ஒரே நாளில் அரசியாக மாறிவிட மகாராணி கனவில் மூழ்குகிறாள் சகுந்தலை. கண்வரின் ஆசிரமத்திற்கு இயல்பிலேயே கோபம்காரனான துர்வாசர் ஒரு நாள் வருகிறார். ஆசிரமத்தில் அவரது கண்களில் முதலில் பட்ட சகுந்தலையை பார்த்து பேசுகிறார். கண்கள் திறந்திருந்தாலும் காட்சி எதுவும் தெரியாத கனவு உலகில் இருந்த சகுந்தலைக்கு தன்முன் முனிவர் நிற்பதும் பேசுவதும் கவனத்திலேயே இல்லை. தனக்கு அவமரியாதை நடந்து விட்டதாக எண்ணிய துர்வாசர், நீ இப்போது யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அவர் உன் நினைவே இல்லாமல் முழுவதுமாக உன்னை மறந்து விடுவார் என்கிறார். திடுமென்று சுய நினைவுக்கு திரும்பிய சகுந்தலை, அப்படி நடக்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என கதறுகிறாள். ஆசிரமத்தில் இருந்தவர்கள் துர்வாசரிடம் துஷ்யந்தனுடன் நடந்த திருமணத்தை எடுத்து சொல்லி தன் கணவன் தன்னை அழைத்துச் செல்ல வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் சகுந்தலையை மன்னிக்க வேண்டுகிறார்கள். துர்வாசருக்கு தேவையான பணிவிடைகளை கவனித்துக் கொண்டு, அவள் பகல் கனவு காண்கிறாள், மன்னியுங்கள் என்று வேண்டுகிறார்கள். அவர்களின் உபசரிப்பில் சற்றே குளிருமான துர்வாசர், இதை கொஞ்சம் சரி செய்கிறேன். இப்போது துஷ்யந்தன் உன்னை மறந்துவிட்டான். ஆனால் உன்னை நினைவுபடுத்தும் ஒரு பொருளை பார்த்தால் மீண்டும் உன் நினைவு துஷ்யந்தனுக்கு திரும்பி வரும் என்றார்.
பரதனின் பிறப்பு. சகுந்தலை காத்திருந்து காத்திருந்து பார்த்தால் துஷ்யந்தன் வரவே இல்லை. சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க பரதன் என பெயர் சூட்டி வளர்க்க துவங்கினாள். பாரதன் என்ற நம் தேசத்தின் பெயர் இவரிடமிருந்தே வந்தது. பாரத நாடு என எல்லா திசையிலும் புகழ் பரவ பல குணநலன்களும் நிறைந்தவராக பேரரசராக திகழ்ந்த பரதர் ஒரு முன்னுதாரண மனிதனாக இருந்தார். பரதரின் குழந்தை பருவம் அவரது தாயுடன் காட்டில் கழிந்தது. ஒரு நாள் கண்வ முனிவர் சகுந்தலையை அழைத்து, நீ நேரே சென்று துஷ்யந்தனை பாரு. நீ அவரது மனைவி என்பதை நினைவுபடுத்து. உங்கள் இருவருடைய குழந்தையான பரதன் பிறந்திருப்பதையும் தெரிவி. அரசனின் மகனான பரதன் தன் தந்தையின் அறிமுகமில்லாமல் காட்டில் தனியே வளர்வது சரியல்ல என்றார். சகுந்தலை தன் மகனை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு கிளம்பினாள். வழியில் அவர்கள் ஒரு நதியை கடந்து செல்ல வேண்டிய நிலை வருகிறது. சகுந்தலை இன்னமும் காதல் கனவிலேயே மூழ்கியிருந்தாள். படகில் நதியை கடக்கும்போது நதி நீரில் கையை நனைத்து பார்க்க கை நீட்டுகிறாள். சற்றே அளவில் பெரிதாக இருந்த மோதிரம் விரலிலிருந்து நழுவி நதியில் விழுந்து விடுகிறது. மோதிரம் நழுவியது தெரியாமல் கனவு உலகிலேயே பயணம் செய்து அரண்மனையை அடைகிறாள். மன்னனிடம் பேசும் முறையையோ அரண்மனை நடைமுறைகளைப் பற்றியோ எதுவும் அறியாதவராக இருந்தாள். சகுந்தலை துஷ்யந்தன் அரசவையில் அமர்ந்து, யாரம்மா நீ என்று வினவுகிறான். நல்லது, என்னையே தெரியவில்லையா? நான் தான் உங்கள் மனைவி சகுந்தலை, இது உங்கள் பிள்ளை என்கிறாள். துஷ்யந்தனுக்குத்தான் நினைவு மறந்து விட்டதே. என்ன தைரியம் உனக்கு? இப்படியெல்லாம் பேசுவதற்கு நீ யார் என்று கோபம் கொள்கிறான். சகுந்தலை அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுகிறாள். என்ன நடந்தது என்பதே புரியவில்லை சகுந்தலைக்கு. என் மீது அத்துணை அன்பாக இருந்தாரே, என் நினைவே இல்லாமல் பேசுகிறாரே என்ற தவிப்புடன் திரும்பிச் செல்கிறாள். சமுதாய அமைப்புடனான முதல் சந்திப்பு சகுந்தலைக்கு இப்படி முடிய, ஆசிரமத்தின் பின்னால் இருந்த அடர்ந்த காட்டுக்குள் சென்று தனது பிள்ளையுடன் வசிக்க துவங்கினாள். பரதன் வனவிலங்குகளுடனே வளர்ந்தான். வலிமையானவனாக, வீரமும் தீரமும் மிக்கவனாக, அதே சமயம் அந்த பூமியின் அங்கமாகவும் இருந்தான். இதற்கிடையில் சகுந்தலை தவறவிட்ட மோதிரம் துஷ்யந்தனிடம் வந்து சேர்கிறது. மீண்டும் அதே வனப்பகுதிக்கு வேட்டையாட வரும் துஷ்யந்தன் பரதனை பார்க்கிறான். முழு வளர்ச்சியடைந்த சிங்கத்துடன் விளையாடுவதும் வளர்ந்த யானையின் மீது சவாரி செய்வதுமாக இருந்த பரதனை பார்த்து, யார் நீ? அதிசய மனிதனாக இருக்கிறாயே, கடவுளா? வேறே எங்கிருந்தாவது வருகிறாயா என்று கேள்வி மழை பொழிகிறான். இல்லை, நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனின் பிள்ளை என்கிறான் பரதன். நானே துஷ்யந்தன், உன்னை எப்படி நான் தெரியாமல் இருக்கிறேன் என்கிறான் துஷ்யந்தன். அங்கே வரும் கண்வ முனிவர் நடந்ததை முழுவதுமாக சொல்கிறார். இறுதியாக சகுந்தலையும் பரதனையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறார் துஷ்யந்தன்.
இதுதான் சகுந்தலையும் துஷ்யந்தனும் இணைந்து உலகத்திற்கு அளித்த பெரும் பரம்பரையின் தொடக்கம், பரதனின் பிறப்பு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு சுவாரஸ்ய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.